கிறிஸ்துவுக்குள் வாழும் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்துகின்றேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year. இந்த புதிய ஆண்டை கொடுத்த கிருபைக்காக நாம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். அதற்காக ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுப்போம். கண்களை மூடுவோம், நம்மை தாழ்த்துவோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளை கொடுத்த கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனோ பேர் இந்த நாளை, இந்த புதிய ஆண்டை காணாமல் மண்ணுக்குள் மறைக்கப்பட்டிருந்தாலும் எங்களுக்கு ஒரு ஆண்டை சேர்த்து கொடுத்த கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கின்றோம் ராஜா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த ஆண்டை ஆசீர்வதித்து தாங்கப்பா. இந்த 2025ஆம் ஆண்டை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்து, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து, எங்கள் பெற்றோர்களை ஆசீர்வதித்து, எங்கள் உறவினர்களை ஆசீர்வதித்து, எங்கள் தோழர்களை ஆசீர்வதித்து, எங்கள் நாட்டை ஆசீர்வதித்து, ஒரு புதிய நாளை கொடுத்த, புதிய ஆண்டை கொடுத்த கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கின்றோம் ஆண்டவரே. பழைய ஆண்டில் 2024ஆம் ஆண்டில் நாங்கள் நிறைய போராட்டங்கள் சந்தித்திருந்தாலும் அதில் மிக சந்தோஷமான நாட்கள் உம்மை துதிப்பதும் உம்மை அரவணைப்பதும் உம்மை போற்றுவதுமே. அந்த நாளிலும் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்து எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதே மாதிரி இந்த ஆண்டிலும் எங்களுக்கு தேவையானதை அனைத்தையும் போஷித்து எங்களையும் எங்கள் நாட்டையும் எங்கள் உறவினர்களையும் சுற்றத்தாரையும் நன்றாக இருக்கும்படி மென்மேலும் ஆசீர்வதித்து எங்களை காத்து கொள்ளுங்க ஐயா. அப்பா, இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கின்றோம். இந்த ஆண்டை உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கின்றோம். உமக்கு சித்தமானால் இந்த ஆண்டை உம்முடைய சித்தத்தின்படி நீங்கள் செய்ய கடவீர்கள் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் 2024ஆம் ஆண்டு நிறைய நிலச்சரிவுகள், இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த வருடத்தில் ஏராளமான ஜனங்கள் மண்ணுக்குள் மறைக்கப்பட்டிருக்கலாம், தங்கள் சொத்துக்களை இழந்திருக்கலாம், உடைமைகளை இழந்திருக்கலாம், உறவினர்களை இழந்திருக்கலாம், உறுப்புகளை இழந்திருக்கலாம். இவற்றின் மத்தியில் புதிய ஆண்டை காண செய்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆண்டை ஆசீர்வதியுங்கள் ஆண்டவரே. இந்த ஆண்டு எல்லாருக்கும் ஒரு நல்ல ஆண்டாக, சிறப்புள்ள நாள் ஆண்டாக, ஆசீர்வாதமுள்ள ஆண்டாக அமைய நீர்தாமே எல்லாத்தையும் தந்து எங்களை ஆசீர்வதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் ஆண்டவரே. உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்கள் எங்களுடைய தகப்பன், நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், உம்மை நாடி வந்திருக்கிறோம். எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நாங்கள் அனைவரும் உங்களுடைய குடும்பம் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதியும், குழந்தைகளை ஆசீர்வதியும், பெரியோர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே, எத்தனோ பேர் இந்த நாளில் நோய்வாய்ப்பட்டு வியாதியில் இருக்கலாம். அவர்களை குணமாக்கி பூரண சுகத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த நாளை சென்ற ஆண்டில் கிடைக்காத எல்லா காரியங்களும் இந்த ஆண்டில் நடக்க உம்மால் மாத்திரமே முடியும் ஆண்டவரே. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கட்டும், நோய்வாய்ப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு சுகம் அடையட்டும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கட்டும், பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடைக்கணும், லஞ்சம் ஒழிக்கப்படணும், போதை வஸ்து ஒழிக்கப்படணும், மதுபான கடைகள் மூடப்படணும், நாட்டில் ஒற்றுமை பெருக வேண்டும். ஆண்டவர், உம்முடைய கிருபை இந்த நாடு முழுவதும் பரவ, நீர் உண்மையான தெய்வம் என்பதை இந்த நாடு அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் கேட்டதையும் கேட்க மறந்ததையும் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஏறெடுக்கின்றோம் நல்ல பிதாவே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி. கர்த்தர் செய்த
உபகாரங்களையும் மறவாதீர். நன்றி. Praise the Lord. Amen.